அண்மைச் செய்தி. மயிலாடுதுறையில் மும்முனை மின்சாரம் வழங்காததால் பயிர்கள் கருகுவதாக விவசாயிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். தேர்தல் முடிந்ததும் 15 மணி நேரம் மின்வெட்டு ஏற்பட்டிருப்பதால் மயிலாடுதுறையில் விவசாயிகள் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் சுந்தரமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். சுந்தரமூர்த்தி, வணக்கம். தற்போது தேர்தல் முடிந்ததும் 15 மணி நேரம் மின்வெட்டு Mayiladuthurai மாவட்டத்தில் நிலவுகிறது. மும்முனை மின்சாரம் இல்லாததால் விவசாயிகள் பெருமளவு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. Mayiladuthurai மாவட்டத்துல இந்த வருஷம் வந்து 93,000 ஏக்கர்ல குறுவை சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. Mayiladuthurai மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் குத்தாலம், சீர்காழி, தரங்கம்பாடி, Mayiladuthurai ஆகிய 4 தாலுகா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா முன்பட்ட குறுவை சாகுபடின்னு இப்ப சித்திரை மாசம் விர விட்டு வைகாசி மாசம் நடவு பண்ணி ஆடி மாசம் அறுவடை பண்ணுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நிலத்தடி நீர் தான் பயன்படுது, காவிரி நீர் வர்றது கிடையாது. இந்த நிலத்தடி நீர் மின் மோட்டார்கள் இயங்கணும்னா 12 மணி நேரம் நீங்க தடையில்லா மின்சாரம் கொடுத்தாதான் அந்த மின் மோட்டார்கள் இயங்கும். மறைந்த மாண்புமிகு அம்மாவோட ஆட்சி காலத்துல இதற்கான ஒரு தனி உத்தரவே போட்டிருந்தாங்க, 12 மணி நேரம் வந்து மும்முனை மின்சாரம் வழங்கப்படும்னு. இதை பயன்படுத்தி இந்த விவசாயிகள் வந்து நிலத்துக்கு வந்து நீர் வைக்கிறது, அண்டை வெட்டுறது, நிலத்தை சமன்படுத்துறது, நாற்றங்கால் விடுறது, நாற்றங்கால் பராமரிக்கிறதுன்னு இது எல்லாத்துக்குமே தண்ணீர் தான் தேவை. இந்த தண்ணீரை வந்து குறைந்தபட்சம் பகல்ல 6 மணி நேரம், இரவுல 6 மணி நேரம் கொடுத்தாதான் அந்த தண்ணி எல்லா நிலத்துக்கும் போய் பாயும். ஏன்னா நாற்றங்கால் விட்டுட்டு அடுத்து திருப்பி எல்லா நிலத்தையும் உழவு பண்ணணும்னாலும் உங்களுக்கு வந்து மின்சாரம் தான் தேவை. ஆனா இன்னைக்கு நாற்றங்கால் விட்டுட்டு அந்த நாற்றங்காலை காப்பாற்றுறது கூட முடியாத அளவுக்கு மின்சாரம் மிகவும் பற்றாக்குறையா 3 மணி நேரம் மட்டும்தான் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் 20 மணி நேரம் தங்கு தடையின்றி மின்சாரம் கொடுத்த தமிழக அரசு இப்ப 3 மணி நேரம் மாத்திரம் தான் கொடுக்குறாங்க. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா 240 வோல்ட் வர வேண்டிய இடத்துல 100 110 வோல்ட் மாத்திரமே மின்சாரம் கிடைக்கிறதுனாலையும் இதனால அந்த 3 மணி நேரம் வர்ற கரண்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. பல இடத்துல மின் மோட்டார்கள் வந்து ரிப்பேர் ஆயிடுது, புகஞ்சு போயிடுது. அதனால நாற்றங்கால் எல்லாம் கருகுது. பாதி வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சின நிலையில நாற்றங்கால் கடனை உடனே வாங்கி நாங்க செலவு பண்ணியிருக்கோம். இந்த கருகிற பயிர் காரணமா எங்களோட முதலீடு எல்லாம் முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. இது வந்து விவசாயிகளோட பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை. ஏன்னா Mayiladuthurai மாவட்டத்துல வேற தொழில்கள் இல்லாத சமயத்துல குறுவை, சம்பா, தாளடின்னு 3 பருவ பயிர்கள் தான் சாகுபடி செய்யப்படுது. கிட்டத்தட்ட 3000-4000 கோடி அளவுக்கு இழப்பு ஏற்படும். இந்த வருஷம் எங்களுக்கு நீங்க குறுவை சாகுபடி செய்யாதீங்கன்னு சொல்லி ஒரு மாற்று வழியை ஆரம்பிச்சிருந்தாலும் நாங்க வந்து விவசாயம் செஞ்சிருக்க மாட்டோம். இப்ப நாங்க விவசாயத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மின்சாரத்துறை அமைச்சர்கிட்ட போன் பண்ணி கேட்டா உங்க பிரச்சனை எங்களுக்கு தெரியுது, நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. இதை கண்டிச்சு பல்வேறு இடங்கள்ல சாலை மறியல் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. உடனடியா மும்முனை மின்சாரம் வழங்கணும்னு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.